நல்லது கெட்டது எவ்வளவு கஷ்டம் இருக்குன்னு தெரியாதா? அந்த முதல்வர் ஐயாவுக்கும் தெரியாதா? நாங்க எத்தனை நாள் வந்து கெஞ்சணும்? இது வரைக்கும் எங்க வேலையை தரேன் தரேன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் எங்க வேலையை தரல. நாங்க எவ்வளவு கஷ்டப்படுறோம். ஒரு நல்ல தீபாவளி வருது, ஒரு தீபாவளி கூட எங்களால சந்தோஷமா கொண்டாட முடியல. நாங்க வந்ததுல இருந்து 14 வருஷமா நாங்க கஷ்டப்பட்டு இன்னைக்கு எங்களை வேலையை விட்டு நீக்கிட்டு எங்களை தீபாவளி கொண்டாடு, ஒரு பொங்கல் வருது, எல்லா நல்லது கெட்டது வருது, நாங்க எப்படி செய்யறது? எங்க பிள்ளைங்களுக்கு நாங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு எங்களுக்கு வயசாயிடுச்சு. இதுக்கப்புறம் நாங்க எங்க போய் வேலை செய்ய முடியும்? எங்க போய் நாங்க வேலை கேட்க முடியும்? எங்க வேலையை நாங்க விட்டுட்டு நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம். எங்க கஷ்டத்தை யாருக்கிட்ட சொல்லி அழறதுன்னு தெரியல. எங்களால முடிஞ்ச வரைக்கும் நாங்க முதல்வரை பார்த்தோம், அமைச்சரை பார்த்தோம், எல்லாரையும் பார்த்தோம். ஆனா இது வரைக்கும் எங்க வேலையை யாரும் கொடுக்கல. எங்க வேலையை எடுத்த காரணம் என்ன? எதுக்காக யாரோ கேஸ் போட்டா செஞ்ச வேலையை எப்படி எடுப்பீங்க? எங்களுக்கு அப்புறம் பீடி வேலை இங்க வந்தவங்க நீங்க வேலை செய்யலாம், நாங்க செய்யக்கூடாதா? அவங்களுக்கு தகுதி இல்லையா? அவங்களுக்குள்ள தானே நாங்களும் வேலை செய்யறோம். அப்ப அவங்க வேலை செய்யும் போது நாங்க வேலை செய்யக்கூடாதா? நாங்க ஏன் வேலை செய்யக்கூடாது? ஏன் எங்க வேலையை எடுத்தீங்க? அந்த வச்ச வேலையை திருப்பி உங்களை வைக்க முடியாதா? நீங்க நினைச்சா என்ன வேணா செய்யலாம். நீங்க நினைச்சா இந்த பாண்டிச்சேரி கவர்மெண்ட்டை நீங்க எப்படி வேணா தலைகீழா மாத்தலாம். உங்களால முடியும், உங்களால முடியாது எதுவும் கிடையாது. எங்க வேலையை திருப்பி கொடுதான் நாங்க கேட்கிறோம். எங்களுடைய கஷ்டத்தை திருப்பி கொடுங்க. நாங்க பட்ட கஷ்டத்தை எங்க திருப்பி எங்க வேலையை கொடுங்க. எங்க பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், எங்க பிள்ளைங்களை வாழ வைக்கணும். நாங்களும் வாழணும், நாங்களும் சந்தோஷமா வாழறதுல எங்க வாழ்க்கைக்கு நீங்க ஒரு விளக்கேத்தி வைக்க கூடாதா? போன வேலை அப்படியே போயிடணுமா? எத்தனை நாளைக்கு தான் நாங்களும் உட்காந்து உட்காந்து வீட்டுல அழுது அழுது நாங்க குமுறோம். எங்க கஷ்டம் உங்களுக்கு தெரியலையா? நாங்க படுற கஷ்டம் அந்த கவர்மெண்ட்டுக்கு தெரியலையா? மந்திரிக்கு தெரியலையா? அமைச்சருக்கு தெரியலையா? சிஎம்க்கு தெரியலையா? யாருக்கு தெரியல? யாரா வழியில போறவங்க எல்லாரும் பார்த்துட்டு பார்த்துட்டு எல்லாரும் எங்களுக்கு அனுதாபப்படுறாங்க. நீங்க எங்களுக்கு பாவப்படக்கூடாதா? நாங்க என்ன அப்படி ஒரு பாவப்பட்ட ஜென்மமா? ஏன் எங்களுக்கு அந்த வேலையை நீங்க கொடுக்க கூடாது? நாங்க எவ்வளவுதான் கஷ்டப்படுறது? எங்க கஷ்டம் நாங்க வெளியில சொல்லி எங்களால அழ முடியல. நாங்க 53 பேர் அவ்வளவு கஷ்டப்படுறோம். அதுல யாரோ ஒருத்தர் வசதியா இருந்தா எல்லாரும் நாங்க வசதியாகிறோமா? எல்லாருமே நாங்க ஏழை தான். வேலைக்கு போனாதான் சாப்பாடு. அந்த சூழ்நிலை நாங்க இருக்கிறோம். செஞ்ச வேலையை 14 வருஷமா ஒரு வேலை செஞ்சுட்டு இத்தனை வருஷமா நாங்க வேலை செஞ்சு எங்களை வேலையை விட்டு எடுத்துட்டு நாங்க வயசாயிட்ட பிறகு எங்களுக்கு இதுக்கப்புறம் எங்க வேலை கொடுப்பாங்க? நாங்க குளத்து வேலைக்கு தான் போகணும். இதுக்கப்புறம் நாங்க குளத்து வேலைக்கு போய் தான் நாங்க பிள்ளைங்களை காப்பாற்றணும். அந்த சூழ்நிலை நாங்க வாழ்ந்துன்னு. எங்க வேலையை எடுத்த காரணம் என்னன்னு எங்களுக்கு தெரியல. ஏன் எங்க வேலையை எடுத்தீங்க? அப்படி எங்களை வேலைக்கு நீங்க தானே வச்சீங்க. அதே கவர்மெண்ட், அதே சிஎம் சார், அதே நமச்சிவாயம் சார், எல்லாம் தானே எங்களுக்கு வேலை கொடுத்தீங்க. நீங்க பார்த்து வச்ச ஆளு தானே நாங்க. நீங்க வாங்கி கொடுத்த வேலையை நாங்க நல்லா தானே செஞ்சோம். அப்பதான் தப்பு தான் நாங்க இந்த வேலை செய்யல போல எங்களை சொல்லலாம்ல. நீங்க தப்பு செஞ்சு உங்க வேலையை விட்டு எடுக்கலாம்ல. அதுக்காக எல்லாரையும் ஏன் தண்டிக்கணும்? அப்ப இத்தனை 53 குடும்பம் இன்னைக்கு நடுத்தெருல நிக்குது. எவ்வளவுதான் நாங்களும் எங்க கஷ்டத்தை சொல்லி எங்கதான் இப்ப நாங்க அடையறதுன்னு எங்களுக்கு தெரியல. நீங்க வேலை கொடுத்து நீங்களே ஆர்டர் கொடுத்தீங்க, நீங்களே எங்களை கிளாஸ் வச்சீங்க, நீங்களே எங்களை படிக்க வச்சீங்க, எங்களை 10வது பாஸ் பண்ண வச்சீங்க, எல்லாமும் செஞ்சு கன்ஃபார்ம் பண்ணி இன்னைக்கு சம்பளத்தை கொடுத்து கை நிறைய எங்களுக்கு சாப்பாடை கொடுத்து சாப்பிட சொல்லி சாப்பாடை கையில இருந்து புடுங்குற மாதிரி புடுங்கிட்டீங்க. இப்ப நாங்க பட்டினி அந்த சாப்பிடுமா? இது உங்களுக்கு ஒரு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்தா எங்களை வேலைக்கு வைக்க கூடாது.
ஏன் வரும்போதெல்லாம் எங்களை எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு ஒண்ணு சொல்லினே இருக்கிறீங்க? உங்களை வைக்கிறேன் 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 போங்க போங்கன்றீங்க. என்னைக்கு தான் வைக்கிறது? நாங்க செஞ்ச வேலையை ஏன் எடுத்தீங்க? நாங்க அப்படி என்ன பண்ண? எங்க வேலையை எடுக்கிறதுக்கு காரணம் என்ன? அந்த வேலையை எடுத்து நாங்க அந்த வேலையில நாங்க சாப்பிட்றோம். அப்ப நாங்க அந்த சாப்பாட்டுக்கு சம்பாரிச்சு சாப்பிட்ற சாப்பாட்டை கூடமா புடுங்குவாங்க. ஒரு கவர்மெண்ட்னா வாழ வைக்க தான் கவர்மெண்ட். அதுக்காக தான் நாங்க கஷ்டப்பட்டு உங்களுக்கு ஓட்டு போட்டோம். நாங்க ஓட்டு போட்டு உங்களை முதல்வரா எல்லாரையும் வாழ வைக்கிற நீங்க எல்லாருக்கும் எல்லா சேவையும் செய்யறீங்க, எல்லாருக்கும் எல்லாம் பண்றீங்க, எல்லா பாண்டிச்சேரி ஃபுல்லா உதவி பண்றீங்க, நல்லது கெட்டது எல்லாமே செய்யறீங்க. அப்ப எங்க 53 பேர் குடும்பத்தை மட்டும் ஏன் இப்படி பண்ணீங்க? நாங்க அப்படி என்ன பாவம் பண்ணோம்? நாங்க என்ன செஞ்சோம்? ஏன் எங்க வேலையை இப்படி எடுத்தீங்க? எங்க வேலைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி வச்சு விட்டுக்கிறீங்க. நாங்க எங்க போய் சொல்லி அழறது? யார்கிட்ட கஷ்டப்படுறது? யாருக்கிட்ட நாங்க முறையிடணும் சொல்லுங்க? இதுக்கப்புறம் நாங்க இன்னும் கவர்னரையும் பார்த்தாங்க, போய் செய்யறேன் செய்யறேன் செய்யறேன்னு சொல்லிட்டு எங்க வேலையும் எங்களுக்கு கொடுத்த பாடு இல்ல. எங்களுக்கு வயசாகி இன்னும் எங்களுக்கு 6 வருஷமா 7 வருஷமா 10 வருஷமா இதான் எங்களுக்கு இருக்கிற வேலை. மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 6-7 பசங்க தான் சின்ன பசங்க, மீதி எல்லாம் நாங்க வயசானவங்க. நாங்க எத்தனை வருஷம் செஞ்சுட்டு போறோம்? எங்களுக்கு பிள்ளைங்களுக்கு ஒரு கல்யாணம் பண்ணாங்க, யாருக்கிட்ட போய் நிக்க முடியும்? யார் எங்களுக்கு உதவி செய்வாங்க? நாங்க நடுத்தெருவுல நிக்கிறோம். நீங்க கவர்மெண்டா பார்த்து எங்களுக்கு பிச்சை போடுங்க. யாரு பிச்சை போடுவாங்க? நாங்க எங்க பார்த்தாலும் ஓடுறோம். யார் கால்ல விழுறதுனே எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு தெரிஞ்சது நமச்சிவாய அண்ணன், எங்களுக்கு தெரிஞ்சது சிஎம். உங்க 2 பேர் கால் நாங்க விழுறோம். நாங்க ஊந்து ஊந்து இன்னமும் கெஞ்சுறோம். ஏன் எங்க வேலையை எடுக்கிறீங்க? எங்க வேலையை ஏன் எடுத்தீங்க? எங்களுக்கு எடுத்த வேலையை மீண்டும் வைக்க முடியாதா? நீங்க தான் கவர்மெண்ட், நீங்க நினைச்சா எங்களை வாழ வைக்கலாம். ஏன் எங்களை வாழ வைக்கல? ஏன் எங்களை 53 பேரும் சாவடிக்கிறீங்க? நாங்க செத்து போகணுமா? இல்ல நாங்க இங்க ரோட்ல வந்து நாங்க எங்கேயாவது ஊந்தி ஏன்னா மரண ஊத்தின கொளுத்துன்னு எரியணுமா சொல்லுங்க? ஏன் நாங்க என்ன தப்பு செஞ்சோம்? எதுக்காக அந்த நாட்டுல நாங்க வாழறேனே தெரியல. நாங்க யாருக்கிட்ட போய் 10 ரூபாய் 5 ரூபாய் கேட்டு எங்க பிள்ளைங்களை நாங்க வாழ்க்கையை நாங்க நடத்துறதுன்னு குடும்பம் நடத்துறதுன்னு எங்களுக்கு தெரியல. நாங்க ஆம்பளை, அவங்க எங்கேயோ ஒரு வேலை செஞ்சிருவாங்க. நாங்க பொம்பளை, நாங்க எங்க போய் நாங்க கஷ்டப்படுறது? நாங்க யாருக்கிட்ட போய் எங்க கஷ்டம் சொல்றது? இந்த காலத்துல யாரு காசு பணம் கொடுத்து உதவி பண்ணுவாங்க? இவ்வளவு வசதியா நீங்க எங்களுக்கு கொடுப்பீங்களா? எங்க கஷ்டத்துக்கு 1 ரூபாய் கொடுத்து எங்களுக்கு ஒரு அரிசி வாங்கி தருவீங்களா? எங்களுக்கு நான் வேலை செஞ்சேன்னு எங்களுக்கு அட்டையில சீலும் குத்திட்டாங்க. எங்களுக்கு எதுவும் அரிசி பருப்பு எதுவுமே தரது கிடையாது ரேஷன்ல. நாங்க எப்படி சாப்பிடுறது? எவ்வளவு வேலைக்கு போனா ஒரு நாளைக்கு 100 ரூபாய் போய் நான் வேலை செஞ்சா 200 ரூபாய் கொடுத்தாங்க நான் எப்படி சாப்பிட முடியும்? நான் எப்படி கேபிள் கனெக்ஷன் எப்படி கட்டுறது? என் பிள்ளைக்கு எப்படி கனெக்ஷன் ஒரு பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்கிறது? எப்படி ஃபீஸ் கட்டுறது? நான் எப்படி காலேஜுக்கு பசங்க காசு கொடுக்கறது? என் குடும்ப சூழ்நிலையை தெரிஞ்சுக்கணும், எங்க கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறேன். முதல்வர் ஐயாவுக்கு எதுவுமே தெரியாதா? குடும்பம் நானே தெரியாதா முதல்வர் ஐயாவுக்கு? ஒரு மக்களுக்கு எவ்வளவு செய்றீங்க, எவ்வளவு சேவை பண்றீங்க, என்னென்ன புதுச்சேரியில திட்டங்கள் புது திட்டம் வருது எல்லாமும் செய்றீங்க. ஆனா எங்க 53 குடும்பத்தை மட்டும் ஏன் இப்படி வச்சுனுக்குறீங்க? ஏன் எங்களை கஷ்டப்படுத்துறீங்க? நாங்க அப்படி என்ன பண்றோம்? எங்களுக்கு அதான் எங்களுக்கு தெரியல. நாங்க நல்லா வேலை செய்யலையா? நாங்க எல்லாம் நாங்க ஊழியர், நாங்க என்ன அதிகாரிகள், நாங்கெல்லாம் நாங்க மரியாதை பசங்க என்ன பண்றோம்? நாங்க நல்லதா நாங்க செஞ்சோம். எங்க கொடுக்குற கூலிக்கு நாங்க செய்யற வேலை. அந்த காசை ஏன் எங்களுக்கு கொடுக்க மாட்டீங்க சம்பளத்தை? நாங்க இது தட்டி இது கேட்கறவங்க கெட்டவங்கன்றீங்க. அதனால நாங்க வந்து நாங்க கெட்டவங்களாயிட்டுமா இப்ப? ஏன் எங்க வேலை யாரோ ஒருத்தன் வேலை எடுத்ததுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? ஏன் எங்க வேலையை எடுத்தீங்க?
எங்க வேலையை எடுத்து எங்க வேலையை திருப்பி கொடுக்கறது உங்களுக்கு தெரியாதா? நினைச்சா நீங்க எப்படி வேணா எங்க வேலையை வைக்கலாம். ஆனா நீங்க வைக்க மாட்டீங்க. ஏன் வைக்க மாட்டீங்கன்னு எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு யாரும் உதவி பண்ண வரமாட்டாங்க. அதனாலதான் நாங்க உட்காந்து கம்பெனி எதிர்க்க நாங்க உட்காந்து கோஷம் போட்டு இருக்கிறோம். எங்களை பார்த்துட்டு உங்களுக்கு கருணை வந்தா எங்களுக்கு கருணை காட்டுங்க. இல்ல நீங்க எங்களை என்ன செய்யணுமோ நீங்க உங்க விருப்பம் நீங்க செய்யுங்க. எங்களுக்கு வேலை கொடுக்க நாங்க கெஞ்சி கேட்கறோம். உங்களை கெஞ்சி கேட்கறோம். எங்க வேலையை திருப்பி வாங்கணும், திருப்பி வாங்கணும், புடுங்கின வேலையை திருப்பி கொடுங்க. யாரோ ஒருத்தன் வேலையை எடுப்பா, நீங்க வேலையை அதுக்காக எங்க வேலையை கொடுக்க மாட்டேன்றீங்க. இது எந்த விதத்துல நியாயம்னு எங்களுக்கு தெரியல. அதனால தயவு செய்து எங்க வேலையை கொடுங்க. எங்களுடைய உழைப்பை நாங்க செய்யறோம், நீங்க ஊதியத்தை கொடுங்க. நாங்க சாராயில வந்த பிறகு எவ்வளவு நாங்க கவர்மெண்ட்டுக்கு நாங்க எவ்வளவு சம்பாரிச்சு கொடுத்துக்கிறோம். எவ்வளவு நைட்டு பகல தீபாவளி நாங்க ஓட்டி பாத்துக்கிறோம். 12 மணி 1 மணி வரைக்கும் நான் ஓட்டி பாத்துக்கிறேன். நான் கஷ்டப்பட்டு பிள்ளைங்களை விட்டு புருஷனை விட்டு வந்து நான் வேலை செஞ்சுக்கிறேன். எங்க உழைப்பை ஏன் கொடுக்க மாட்டீங்க? நாங்க செஞ்ச வேலையை கொடுங்க. எங்க வேலையை ஏன் கொடுக்க கூடாது? யாரோ வந்து நேத்து வந்தாங்க, இப்போ வரவங்க யார் யாரும் வேலை செய்யறாங்க. அப்ப நாங்க செய்யக்கூடாது அந்த வேலையை? இத்தனை வருஷம் 14 வருஷமா நான் கஷ்டப்பட்டேன். அந்த வேலையை எங்க வேலையை கொடுங்க நாங்க கேட்கறோம். எங்க வேலையை கொடுங்க தயவு செய்து. நாங்க முதல்வர் ஐயாவையும் அமைச்சர் அண்ணன் கெஞ்சி கேட்கறோம். உங்க காலில் ஊந்து பணிவா கெஞ்சி கேட்கறோம். தயவு செய்து எங்க வேலையை கொடுங்க. எங்க வேலையை கொடுத்துருங்க. எங்க வேலையை போன வேலையை கொடுங்க. இதுக்கப்புறம் நாங்க வாழறதா சாவறதான்னு தெரியாத நிலைமை நாங்க இருக்கிறோம். தயவு செய்து எங்க வேலையை கொடுத்து எங்க வாழ்க்கையில எங்க பிள்ளைங்களை எங்களை கருணை காட்டுங்க. உங்களை கையெடுத்து நான் மன்றாடி கெஞ்சி கேட்கறேன். தயவு செய்து எங்க வேலையை போன வேலையை மீண்டும் கொடுக்குமாறு ஐயா முதல்வரையும் அண்ணா அமைச்சர் எனக்கு தாழ்மையுடன் கெஞ்சி கேட்கறேன்.